வெளி வர எங்க அம்மா கணக்கு வாடா, டேய் வாடா, 10 பேர் அம்மா சமாளிப்பாங்களா?
ஆமாண்டா, வேற வேலை
வாடா டேய் அக்கா.
எல்லாத்துக்கும் சமாளிப்பாங்க.
ஓ அடிக்கிறப்பா வந்து கடங்குத்த கம்யூனிட்டி, கடங்குத்த கம்யூனிட்டிக்கு அவ்வளோ கோபினா கரவான கம்யூனிட்டிக்கு அவ்வளோ கோபிக்கும்.
அடிக்கிறானா பண்ண என்ன எதுக்கு வாங்கன்னா குடுக்கறது இல்லையா?
கொடுக்கணுமா? நான் இல்லைன்னு சொல்லமா, எங்கிட்ட இல்லைம்மா, இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினா மக்கள் வந்து கார அசிங்கமா சூர் சொன்னல, என்னடா கடன் குத்து அப்பப்போ கேட்டுக்குமா அசிங்கமால தூமாடி சாவாண்டா.
இல்லாதவன் எதுக்கு வாங்குற? ஐயோ
2 மாசம் மாத்தி வச்சுட்டு போப்பா.
டேய் எத்தனை வருஷம்லாம் கிடையாதா கடன் குத்தலாம், தூமாடி செத்தாலும் கடன் வாங்கணும் நல்லா இருப்பான்.
அட கொடுமையே, ஒரு கடை வாங்கிட்டா கொடுத்தோம்டா.
உண்மையிலே சத்தியமா சொல்றேன், அதான் கொடுத்துன்னு என்கிட்ட இல்லைன்னு சொன்னேன்.
நான் என்ன சொல்றேன், கடை வாங்கிட்டு இல்ல எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சி சம்பாரிச்சு கொடு.
ஆமா ஓ என்னப்பா பேசுற, என்ன பேசுற? அவன்கிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா? இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்ன பத்தி வச்சுக்கிறாங்க, அடுத்து கிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா? அம்மோ போமா அப்பாலா. ஆ இரு இரு,
கையில சரி, ரொம்ப நன்றி.
நல்லது பயந்து
என்னடி இது கோரம், என்ன அப்படியே பூத மாதிரியாக்கிறேன் நானு. எங்கள் குறும்பு ராஜேஸ்வரி நாடக மன்றத்தின் நகைச்சுவை நாயகன் முருகன் அண்ணன் அவர்களை பார.
ஏ நான் துட்டா வார்த்தால விடு.
யார என் தம்பி? வாடா.
50 ரூபாய் ஆசைப்பட்டு அண்ணனா.
சரி சரி, முருகன் அவர்களை பாராட்டி என்னடா
ஆ அது அப்படி சொல்லு, போட வரேன்னு சொல்லு, அவனான்னு சொல்ல, அண்ணன் சொல்லாத.
இவர்களை பாராட்டி ரூபாய் 50 ரூபாய் வாரியங்களாரா ஐயா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம்.
ஆ நல்லது நல்லது.
ஆமா, வரும்போதே சண்டை சச்சிரமா வருவியா போடுறானா?
போ, நான் போடலாமா? அவன் வந்து போடுறாமா? குடங்குத்த கம்மியாட்டி அவனுக்கு அறிவு இல்ல, அறிவு இல்ல. நேரம் கொடுக்குறமா? அப்போ போய் கேட்கமா? அசிங்கமா இல்ல தூமா சாவு வந்தானா?
அட கொடுமைய.
என் வீட்டான 100 பேர் வரான், 100 பேர் வரான் என் வீட்டான 100 பேர் எல்லாம் கடன் குத்துவான்.
100 பேர், 100 பேர் யார் யாரு?
எனக்கு தெரியும், அது எனக்கு உடம்பு சரியா ஆட்டோ எழுதுமா ஊசி போட்டுட்டு வரான். ஒருத்த ஆப்பிள் வாங்கணும், ஒருத்த திராட்சை வாங்கணும், ஒருத்த ஆலிச்சா வாங்கிட்டு வரான்.
ஏன் இதெல்லாம் செய்யறாங்க?
நான் செத்துட்டா துட்டு காட்ட மாட்டேன், உயிரோடு வச்சுக்கிறான். ஆனா அவனுக்கு இன்னொன்னு தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன். ஏய் நான் வேற லெவல்றா போடா அக்கால போய் குத்துட்டாங்க.
அப்படிலாம் இருக்கக்கூடாதுடா. இதெல்லாம் பேசாத. என்ன வார்த்தை அதெல்லாம்? அதெல்லாம் என்னடா மடிப்பு மொத்த கலையுதுடா
டிஸ்டர்ப் ஆகுது. மோ உனக்கு மடிப்பு தான் காலி, எனக்கு மொத்தம் காலி. நான் என்ன பண்றது? நான் போய் யாருன்னு சொல்லுவேன்,
உனக்கா? அங்க பாருடா, அங்க என்ன சொல்றாங்க
நீ நோவாது காட்டு போடுவ, நான் என்ன பண்றது? எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும். நான் எனக்கு மட்டுமா இருக்கான்?
என்னவா இந்த இறங்கி வந்தனா நாசம் ஆயிடுவேன்.
அப்புறம்
நான் என்ன சொல்றேன், ஒரு கடை வாங்கிட்டே கொடுத்துடு.
ஓ நான் தான் இல்லைன்னு சொல்றேன்ல, மறுபடியும் குத்துரு குத்துருனா
அப்படி இல்லை இப்ப நான்ற அவனை வாடா போடா அவனை இவனை ஏன்டா அப்ப
நான் தான் கேட்பேன், அவனா கேட்பான். கடை வாங்கணும் நான் தான் கேட்பேன், அவனை வாடா போடான்னு அவனா கேட்பான்.
ஏன்டா அவன் எத்தனை
அவன் வீட்டான நான் ஒரு முறை தான் போய்க்கிறேன், என் வீட்டான நான் 100 முறை வரேன். யார் பெரியாரு?
அவன் நீ தான் பெரிய ஆளு.
அப்ப நான் தான் கேட்பேன்.
ஆண்டவன் எதுக்கு படிச்சு வச்சுக்கிறான்? ஆண்டவன் எதுக்கு படைக்கிறான்?
அட கொடுமையே,
ஒருத்தன் இருக்கிறவன் ஒரு இல்லாதவன் ஏன் படைக்கிறான்? அவனுக்கு அறிவு இல்ல, அவன் எதுக்கு படைக்கிறான்?
ஏன் படிக்கிறான்?
இல்லாதவனு இருவரும் கொடுக்கணும், அதுக்கு தான் படைக்கிறான்.
கண்டிப்பா
சும்மா வச்சு நின்னா எப்படி?
குடுக்கறாங்கன்னா ரிட்டர்ன் பண்ணிடணும்.
அவன்கிட்ட இந்த பண்ண போறான், எல்லாரும் என்ன பண்ண போறான்?
இப்ப நீ கடவுள் சொல்றல்ல, இப்ப கடவுள் இருக்கிறாரு, யாருக்கு பயப்படலாம்னு கடவுளுக்காச்சும் பயப்படணும்ல.
ஆமா சரி சரி, நீ கடவுள்னு சொல்ற, நான் சொல்றேன் ஒண்ணு. இந்த கடன் கொடுக்குறான் பாரு, அவன் மனுஷன். கடன் வாங்குறான் பாரு, அவன் கடவுள்.
அது எப்படி கடவுள்
இந்த சாமிக்கு ஒரு 5 லட்ச ரூபா ஒரு திருவிழா பண்ணு சொல்லிச்சா, இவங்கள வீட்டு வீட்டு வாட்சி பண்ணி திருவிழா பண்றாங்க.
இல்ல? சரி,
அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத போருங்க, கேட்காதீங்க, நான் கடவுள்.
அதான் நல்லா இருக்குதான் நாயும் ஒழுகுதான் சாயம்.
சூப்பர் பழமொழி அருமையா சொன்ன பாரு, நல்லா இருக்குதா? நான் ஒழிவு
ஏய் வாய மூடுறியா?
பாதி நல்லா இருக்குது, பாதி நல்லா இல்லை.
கடவுள் வந்து பணம் கொடுத்துட்டு எனக்காக திருவிழா பண்ணு சொல்லல.
கிடையாது கிடையாது கிடையாது.
எல்லா ஆண்களும் சரி பெண்களும் சரி, ஒரு பிரார்த்தனை இருக்கும்.
எஸ், ஆமா ஆமா,
அந்த பிரார்த்தனை நிறைவேறுச்சுன்னா கடவுளுக்காக அதை செய்யறாங்க.
கரெக்டா.
என்னடா குறு குறுக்கு தாலி இருக்கிற?
நான் குறுக்கு வந்தேன், சைடில் நான் குறுக்கு வந்தேன். என்ன பேசுறீங்க? என்ன பேசுறேன்?
என்னடா என்ன உம்மால அப்புறம் வச்சு செய்வேன்.
என்ன என்ன நான் வைக்காதே தெரியும் தெரியுமா? அதெல்லாம் வேற லெவலு.
அதனால கடவுளுக்காக செய்யறாங்கன்னா இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கடவுள்.
அதுக்கு நான்
ஐயோ என்ன பண்ற?
நீ தான் எத்துக்கா சொன்ன.
என்ன எடுத்துக்காட்டு சொன்ன?
ஓ என்னடா தெரியும், நீ எத்துக்கா சொன்ன எடுக்கிறா?
எடுத்துக்காட்டுனா என்னடா?
மோ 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 நீ தான் சொன்ன எடுத்துக்காட்டு.
எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள்.
சாரி, மீனிங் புரியல.
மூஞ்சி பத்தி நல்லா
சரி உட்கார் உட்கார். ஐயோ சீட்டு மொள மொளாந்து.
ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் கேரு.
இப்ப நான் இருக்கிறேன், என் கணவர் இருக்கிறாரு. இன்னும் கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது. என்னடா யாரையும் மத்தவங்களாம் வச்சு உதாரணம் சொன்னா தப்பா நினைப்பாங்க.
சொல்ல
இப்ப என்னையே வச்சுக்கேன்.
ஆ
என்னடா
என்னை வச்சு
என்னை வச்சுக்கன்னா என்னை வச்சுக்க சொல்ல உன்ன என்னை வச்சு ஒரு உதாரணம். என் கணவர் இருக்கிறார், கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, இன்னும் குழந்தைய பிறக்கல.
ஆமா
குழந்தை பிறக்கல கடவுளை வேண்டுறேன்.
வேட்டியா நான் தரேன், நான் தரேன் குழந்தை வேட்டிக்கோ, நான் தரேன். எந்த கடவுளும் வேண்டாம், அது பேசாத, அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள், நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள், அது வந்து கூட லேட் ஆகும், நான் உடனே தருவேன். நான் கடவுள், நான் நித்யானந்த சாமியார்.
நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் ரஞ்சிதா மாதிரி.
ரஞ்சிதமே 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 ரஞ்சிதமே.
என்னடா இது, என்னடா பாவனை, என்னடாவோ காட்டுறியடா, பயமாக்குது எனக்கு.
நீ பயப்படாதம்மா.
குட்டி இன்னொரு முறை மேல கை வைக்காத, இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்.
என்னது? அப்ப கீழே வைக்கிட்டா?
கைய வைக்காதடா, காலை வைக்காத.
அப்ப காலை வைக்கிட்டா? அப்ப நான் கையை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது. அப்போ
ஓ ஓ என்ன ஐயோ, நீ ஏன் நினைச்சுக்க, நீ ஏன் அந்த மாதிரி நினைக்கிற?
ஐயோ ஐயோ, அட பாவிங்களே, நான் கையை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாதுனா.
உம்மா தாலியா இருக்கும். ஏ கடனை வாங்கிட்டு என்ன நல்லா நடக்குது பாரு. கடன் வாங்கிட்டல அவங்கிட்ட எப்படி வாங்கின?
ஓ ஆமா கையில சாய்மா சாய்மா உண்மையிலே சொல்றேன், அவங்ககிட்ட நான் துட்டா வாங்கல.
ஏ போடா டே. வேற
என் பெருமொண்ணு கல்யாணம் வச்சாங்க. என் மிருகம் மோட்டர் பாய் வாங்கிட்டாங்க. 1 லட்ச ரூபாய் எவன்ட்டு ஏடிஎம்ல போனா வெறும் 2000 ரூபாய் இருக்குது. அதை வச்சு வாங்க முடியுமா? அண்ணா அந்த கடவுள் கம்மியாடி விளம்பரம் பண்ணா டூ வீலர் விளம்பரம் வாங்க வாங்க 2000 ரூபாய் கட்டு வண்டி ஏற்றி முடுவோம்.
என்னமா
அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுக்கணும்.
நல்ல யோசனை.
நானும் 2000 ரூபாய் கொடுத்தா வண்டி ஏற்று வேணா பொண்ணு கல்யாணம் அனுப்பிச்சிட்டேன். அதுவும் போய் முழுவா மாறி போச்சு. அது உட்காந்து வந்துச்சு. இது வரைக்கும் 12 மாசம் ஆச்சு. நான் ஒரு டியூ கூட கட்டுறதே இல்லை.
ஏன் கட்டல?
ஏன் கட்டான்?
மாசமான பணத்தை கட்ட சொன்னா இல்ல?
அவன் நோவா சொல்லிட்டு போட்டான், மாசமானா கட்டு மாசமானா கட்டு. இது வரைக்கும் பொண்டாட்டி மாசமே ஆகல. நான் எப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பகுத்துட்டு பொண்டாட்டி மாசம் ஆயிட்டா நான் கட்ட முடியுமா? இல்ல நீ மாசம் ஆயிட்டா நான் கட்ட முடியுமா?
அட உங்க அம்மா தாலி இறக்கோ.
அறுக்கிற சுத்தமா எங்க அப்பங்க எனக்கு குடிக்கல. வந்து அடுத்தது ஒரு குவாட்டர் வாங்கினா எனக்கு கூட மாட்டேன்.
யாரு?
எங்க அப்பங்க.
உங்க அப்பா.
ஆமா, எங்கிட்ட மட்டும் வாங்கி வாங்கி குடிச்சுக்கிறான்.
டேய், நீங்க குடும்பம் பண்றீங்களா இல்ல வேலை பாக்குறீங்க?
மோ சூப்பர் பண்றோமா, கவர்மெண்ட்டுக்கு நாங்க வரி கட்டுங்கிறோமா. ஆ
அடா கொடுமையே, ஒரு அப்பங்க அரசாருக்கு கொடுக்கலையாண்டி.
என்ன கொடுங்க மோ? ஆமாம்மா, நான் கூட வரல இந்தியா அவங்க கூட தாளா.
சூப்பர் குடும்பம்.
நாங்க ஏன் குடிக்கிறோம் தெரியுமா? எங்கெல்லாம் கோய்ப்பா நாங்க குடிக்கலையா?
ஏப்பா வாய் வைக்காதப்பா.
கவர்மெண்ட்டை வாய் வச்சுக்கிறோம். நாங்க வாயை வைக்கிறோம் தெரியுமா?
ஆஹா,
வரி கட்டுறோம். ஒரு குவாட்டர் 20 ரூபா வரி.
ஏச்சி வாய மூடு.
பேசுறா
20 ரூபாய் வரி கட்டுறாராம் இவரு தான்.
நீ கட்டா, நீ கட்டா குடியா, நீ குடிக்க மாட்டியா?
ஏன் எனக்கு நான் தலையெழுத்தா எனக்கு? ஏன் நான் என்ன சொல்றேன், மாசமானா கட்டணவனே மாசமா வருது இல்ல, மாதம் தோறும் முதல் தேதி வந்தவனே பணத்தை கட்டுங்க.
நான் 1ஆம் தேதியா?
ஆமா.
1ஆம் தேதியா? அட மண்டலா, 1ஆம் தேதி கட்டியா கட்டி வச்சு சரி கட்டியா? மாசம் கட்டி மாசம் மாதம் கட்ட போனா உங்கால ஒரு ஓயால அனுப்புற மாசம் ஆயிட்டு கட்டுறோம்.
ஐயோ, 12 மாசம் இல்ல.
ஆமா, ஒரு வருஷம் 8 மாசம், ஒரு மாதம் கூட அவன் வாயால விட்டு போக மாட்டேன்.
நான் கேக்குறேன், நீ ஆம்பளை தானே?
கேளுமா. சிங்கா சிங்கா இப்ப நச்சா விட்டு 2 சால் ஓட்டுவேன் நான்.
யாருக்கு
மோ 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 ஐயோ சாமி, நான் உய வச்சுட்டான். ஐயோ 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 ஐயோ
யார் மாசமாக்குவ?
மோ அடியா அடிமா மோ சத்தியமா அடிக்க சொல்ல என் பொண்டாட்டி மேலே இருக்கிற நீ.
ஏன்
சத்தியமா என் பொண்டாட்டி மேலே இருக்கிற. ஆவா ஐயோ கையா சொல்ல என் கூத்தாரு மேலே இருக்கிற நீ.
டேய் வேணாண்டா, தலை எழுத்து இதெல்லாம்
ஐயோ தல்ல சொல்லி என் கோயிந்தா மேலே இருக்கிற.
உனக்கு இந்த மாதிரி தான் வேணாண்டா.
மோ மோ சூப்பர்மா. ஐயோ குனி சொல்லி என் மாமியார் மேலே இருக்கிற.
உன் மாமியா குடிஞ்சு கிடப்பா.
ஆமா ஆமா ஐயோ சூப்பரா இருக்கிற.
ஆமா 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 ஆமா.
இப்போதான் பக்கத்துட்டு பொண்டாட்டி மேற்கிற.
ஏச்சி போ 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 போ.
அந்த பிரம்மம் தூங்கின்னு அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து படிச்சுட்டு இருக்கிறான் எனக்குன்னு. ஐயோ
பேர் என்னங்க?
பயணி
பயணி என்று சொல்லக்கூடிய எனக்கு தெரிஞ்சு மூடு.
அதான் போடுறேன்.
பாத்தியா, யார் சொல்லுவாங்க கடன் வாங்கிக்கிறல, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்றாரு.
சரி விடு.
டாஸ் அது கொடுத்தா சரியா போயிடுமா? டாஸ்மார்க்கில் பணிபுரியக்கூடிய பயணி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் எனக்காக ரூபாய் 50 ரூபாய் வாரியங்குள்ளார். பயப்படக்கூடாது, என்ன பார்த்துல புரியுதா? உங்க அக்கா மாதிரி நானு.
ஐயோ ஐயோ.
ஏய், இந்த மாதிரியான நம்ம உங்களோட வேலை தான் பார்க்க கூடாது. இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி ஏன்டா டேட்டா?
ஏமா உன் கேய தப்பா நினைக்காத.
நான் எதுவும் நினைக்க மாட்டேன்.
நீ ஜிம்முக்கு போறியா?
ஏன்
இல்ல அருணாள் மாரி கீரியா எடுப்பா. நான் கூட போறேமா ஜிம்முக்கு. வரமாட்டேன். இது மட்டும் தான் வந்து வெளியே இந்த வந்துக்குத.
என்ன வரணுன்ற? ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டுக்கோ, நல்லா வளரும்.
ஊசியா? ஊசியில் வந்ததா இது?
ஏ வாய் மூடுறா,
ஆனா பாவி, அப்ப நான் நிறைய ஊசி நான் வாங்கி வச்சிருப்பேனே.
அதுக்குன்னு இருக்குதுல்ல சாமி.
ஐயோ
ஏன்டா டேட்டா அமரு?
எப்படியா? ஆனா நான் நல்லா தானே போயிடுச்சு. திடீர்னு ஏன் டாபர்ன்றா?
ஏண்டா ஒரு செல்லமா நாய்க்குட்டியே பூனைக்குட்டிலாம் பேர் வைப்பாங்க.
ஓ ஓ, அதெல்லாம் டாபர்னா என்ன மீனிங் சொல்லு.
டாபர் மீன் டாபர்னா கூட்டி கொடுக்குற கூட்டி பிராஸ்டியூட், அது பேராஷூட்.
யார் கூட்டி கொடுப்பான்? இந்த மேல பறக்குறாங்களா அவங்களா? அப்ப இந்தியா
பிராஸ்டியூட் மீனா தேவடியா?
அப்ப நிக்க என்ன நான் டாபர் கணக்கு சரியா போச்சு. அத்தாடு விடு, அத்தாடு விடு. என்னப்பா 100 ரூபா இருக்குது அவர் சொல்லிட்டா.
டே தாத்தாடா டே, என்னடா?
சாரு தேவையா இன்னும் கூப்பிடாரு.
ஆமா ஆமா ஆமா, தப்பெல்லாம் நினைக்காது.
இவங்க நாட்டு மகாராணி இவங்க. மகாராணி கொம்புட்டா
ஏ போடக்கூடாதுடா. வா, நான் யாரு என்னாரு எவரும் தெரியுமா?
தெரியலம்மா, சொன்னாதான் தெரியும்.
தெரியல. இந்நாட்டுக்கு மகாராணி.
அடிக்கிறாங்களே, எப்படி அடிக்கிறாங்க பத்தா?
நல்லா தான் அடிக்கிறாங்க.
எதில் அடிக்கிறாங்க?
கொம்புல அடிப்பாங்க, குச்சி
கொம்பாதியா அதில் அடிக்கிறாங்களா? சூப்பர் அடிக்கல.
நல்லா இருக்கு.
நான் கூட அடிப்பேன்.
போயேன் எங்க உம்மா தாலி நான் அரப்ப பாக்குறியா?
எங்க நான் இங்கே அடிப்பேன். அத்தர் அதான் சொன்னேன் எங்க அப்பா பிடிக்கணும்.
வேணாண்டா, இதெல்லாம் வேற மாதிரிலாம் பேசாத. நான் பாக்குறதுக்கு தான் பொம்பளை. உம்மால பச்சை பொறுக்கி
ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டியா? நான் விட்டு முடியா? இளப்பங்கோட்டை போய் போய் பாயமா போச்சு உனக்கு.
ஸ்லாங் வேற மாதிரி போகுது, எனக்கு பிடிக்கல.
பிடிக்கல?
ஆமா நல்லா இல்ல அது. ஏண்டா, நான் என் நாட்டுக்கு மகாராணி.
ஆமாம்மா, ரெண்டாம் தாரம் எங்க அம்மா செப்பினி.
என் கணவனுக்கு நான் எத்தனை தாரம்? எப்படியா?
ஆமா, இந்த வண்டிக்கு இது பாரு, அது டயர் வச்சு போனா இன்னும் டயர் மாட்டேன். அது மாதிரி செப்பினி ரெண்டும் ஒன்ட்டா.
அது வேற நான் வேற.
அது டீச்சர் போறாங்க, உன் சாப்பாடு போறாங்க, போக விட்டு கிடந்து நீ
என் கணவனை நான் இரண்டாம் தரமா மனமுடிச்ச காரணம் தெரியுமா?
தெரியல.
முதல் தரம் ஒருத்தி வந்தா, அந்த என் சக்காலத்தை ஒரு பெண் கூடி பெற்றெடுத்து விட்டு, ஆமா ரொம்ப தெய்வமானா அந்த சக்காலத்தை செத்து சிவலோகம் வரல இல்லையோ, அந்த என் சக்காலத்தை பெற்று பொண்ணை வளர்ப்பதற்காக என் கணவர் எனக்கு இரண்டாம் தாரமா மரம் முடிச்சாரு.
ஆ, பாவம் தெய்வமாக்கி விட்டாரு. வேறண்ணா. ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ,
ஆமா, அந்த என் சக்காலத்தை பெற்று பொண்ணு எங்க?
ஓ போனா பாலா அவளை கூப்பிட்டு என்ன கூப்பிட்டு அச்சி கிடக்குறான்.
ஏன்?
நாட்டு மேல காரி முயிறாங்க.
ஆமா, என்னவா
இந்த தேவட வளப்பு சரியில்லை, அந்த பொண்ணு பொல்லியார் மாதிரி தெரியல, அவனுக்கு காரி முயிறாங்க.
அப்படி என்ன பண்றா?
அண்டா தண்ணி வைக்கிறான், ஒண்டியா குளிக்கிறான், மாம் சோப்பு லைபா சோப்பு சோப்பு நல்லா தேய்க்கிறான். சரி குளிச்சுட்டு மாம்பு தள்ளி வச்சுக்கின்னு மாடி மேல நின்று கீழே போற மொட்டை மாசம் கடமான்னு சைடு வச்சுக்கிறான்.
கூப்பிடுறா வாணியே.
ஏ பச்சா
அம்மா தாயே
போ பாக்காத மாவள பாக்காத
தஞ்சம் தாயே உந்தன் தாய் பூமி தரும் மாதவி பத்மாவதி தஞ்சம் தாயே.
பாக்காத மாவள போ பாக்காத இங்க பாரு.
நான் பாக்குறேன்.
போ
ஏய்
தஞ்சம் தாயே.
போ
ஏய்
தாயே
மாதா என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனசாபமா? அம்மா
மகள் என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனதாபமா?
பாக்காத
எங்க பாக்கட்டும்?
கோபமா, மகள் என் மேல் மனசாபமா? தஞ்சம் தாயே, உந்தன் தாய் பூமி தரும் மாதவி பத்மாவதி தஞ்சம் தாயே.
பாக்குறேன் பாக்குறேன்.
அம்மா, உங்கள் மகள் பத்மாவதி வாழ்த்துங்கள் அம்மா.
ஐயோ நொடி பாத்து
நவுத்துமா நவுத்து ஆயா போடு
அட்ரா அவனை எப்போ என் பொறுமையா குடிக்க.
ஐயோ அம்மா ஐயோ
காற்று பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது மனசு உன்னாலே.
ஏய் ஐயா
காற்று பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ புட்றா.
நானா?
வேற யாரு வருவாங்க?
காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக.
புட்றா.
போனாலும் வாசம் போகாது, உயிர் போனாலும்
உன் பாசம் போகாது.
படி நான் புடி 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 புடிக்கிறா புடி புடி போனா எவ்வளவு தான் புடி. ஐயோ ஐயோ.
அந்த நம்பிக்கை தான் எல்லாம் காக்கோடும். பட்டு ஒன்ன ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதாம். பாசம் என்னும் நீரத்தி அதையிலே நான் வளர்த்தி அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா.
ஆயா அது
பட்டாலும் குற்றமில்லை, பாவம் இந்த பூவுக்கில்லை.
உட்காருமா உட்காருமா.
நீயேதான் உலகெல்லாம் நீயேதான், எனக்கென்ன சொந்தமெல்லாம் நீயேதான்.
ஐயோ ஐயோ, என்னாடி எருமை மாடு கூட பாடுற மாதிரி கூட பாடுறானே.
பாபா நீ வச்சுக்க, நீ வச்சுக்க.
பட்டு ஒன்ன ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதாம். பாசம் என்னும் நீரச்சி அதையிலே நான் வளர்த்தி அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா. பட்டாலும் குற்றமில்லை, பாவம் இந்த பூவுக்கில்லை.
டே உதவி அவள.
I'm a boxer. I'm a boxer.
இல்ல நல்லா இருப்பான்.
I'm a boxer. I'm a Tyson.
இங்க வாடா பாக்ஸர், இங்க வா.
அது போங்காட்டம், இது பாக்ஸிங்.
என்ன போண்டு
எங்கங்க பைண்டுக்குதோ அங்கங்க தான் பஞ்சு போடணும்.
இங்க வாய, நான் பஞ்சு பண்றேன்.
நான் நின்னுக்கிட்டு நின்று பஞ்சு எங்க வந்து தெரியும் போமா.
ஆ என்னடியே?
I'm a boxer. என்னதான் ஆச்சு?
நான் இப்ப அவ்வளவுதானே ஒதுக்கி சொன்னேன்.
மோ குத்து மதிப்பு வச்சுட்டு என்ன ஆச்சு இப்போ?
எக்கி வச்சல வச்சா அவர் ஜாக்கெட்ல கை விடுறாரு.
யார் இவரா? நான் ஏன்னா ஜாயிட்டுள்ள கை விட்டா? ஏன் விட்டா? விட்டத்தா விட்ட ஒன்னு எடுத்துக்கிட்டானே.
நான் அண்டோலு ஒன்னு எடுத்துக்கிறதானே.
ஓ பாசத்தை சொல்லணுமா? யார் அண்டோல் யார் இண்டோல் நான் பாத்துக்கிறேன். நான் மோ ஏறு விழுவாமா, ஏறு விழுவாமா?
யாருன்னா அக்குவா இருப்பா ஏறி உள்ளியா?
ஐயோ மேலே ஏறுவாமா அண்ணா. வா. ஆ
வா ஆடு மாடு பொம்பளைய பிறந்தா அடக்குவோம்.
ஐயோ அடக்கம் அடக்கம் அமரர் ஒழிக்கும் அடங்காத அன்றாயிரு கீக்கும்.
என்ன சொல்ற? கீர்க்கும் உனக்கு.
ஓ அன்றாயிரம் கீக்குன்னா என்ன?
ஏன் அண்ணா
நீ ஒரு 10,000 ரூபாய் வை, அது ஒரு நாள் கூட நிக்காது, அப்படியே அப்படியே செலவாயிடும்.
அது உனக்கு உனக்கு செலவாயிடும்.
அதான் அன்றாயிரம் கீக்கும்.
நானும் அப்படி கிடையாது.
ஆ சேர்த்து வைப்பியே அப்போ
சேர்த்து வைக்க மாட்டேன்டா. என்னடா? ஏய் இப்படி வா. அடக்கமா இருக்க தெரியாது பொம்பளை தானே?
இல்ல கேக்குறா போச்சு சந்தேகமா.
என்னடி அப்படியே நின்னு
ஏ தேவடியா ஏடி ஆச்சுங்களா?
எவடா யாரு கேக்குற?
மோ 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 நான் அந்த ஆயா ஆயா தமிழ் ஆயா நீ வேற சும்மா கேட்டு என்ன மாத்தி விடுவே. நீ வேற நல்லா நெமிக்கிரி பண்ற என்ன மாதிரியே பேசுறியா?
என்ன என்னாக்கு?
மா நெமிக்கிரி நெமிக்கிரி என்ன மாதிரியே பேசுறாங்க சார்.
ஆமா ஆமா.
நீ திரும்பி சொல்ல
நல்லாக்குதான் நாயம் ஒழுவுதான் சாயம்.
சூப்பர் பழமா ஐயோ சொன்ன பாரு, நல்லா இருக்குதா? நான் ஐயோ பாதி நல்லா இருக்குது, பாதி நல்லா.
எங்க வாங்க. நான் என்னன்ற எதுக்கு உயிரோடு இருக்கிறீங்களா? கிணறோ குட்டியோ தூக்கு மாட்டேன் தூக்கு மாட்டேன் சாவதானே.
வா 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 என்ன பேசுற என்ன பேசுற? தெரிஞ்சு பேச தெரியாம பேச. ஒரு நாட்டு மகாராணி தப்பு தப்பா பேசுறேன்.
ஏன் என்ன எப்படா போய் சாவு?
போய் சாவுன்னு சொல்லி எப்படி சாவான்? எப்படி சாவான்? போ குழந்தை போறக்குது வந்த உடனே ஆ ஈ சொல்லுவான்.
சொல்லாது.
5 வயசான ஸ்கூல்ல சேர்ப்பாங்க, வாத்தியார் சொல்லி கொடுப்பாரு. ஆ அப்படின்னு கூட கூட என்ன குழந்தை ஆ அப்படின்னு, அப்புறம் ஈ ஈன்னு. அதே மாதிரி தான் நீ தூ மாட்டி சத்தினா பார்த்துட்டு அதே மாதிரி போய் சாவணும். மாமா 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 ஒன்னும் இல்லை ஒண்ணு
நான் தூக்கு மாட்டி. எங்க வாடி. எவ்வளவு வேலைடா?
எவ்வளோ வேலைமா? வா அம்மா எவ்வளோ வேலை?
எவ்வளவு வேலைடா செய்யுது? எல்லா வேலையும்.
வா வா வா. ஏடா லைட்டு ஐயோ தலை சுத்துது, ஐயோ தலை சுத்துது.
ஏன்
அம்மா நான் திருப்பதி போனதில்ல, திருத்தணி போனதில்ல, திருவண்ணாமலை போனதில்ல.
என்ன தலை சுத்துது? ஏன் போல?
அந்த மலையெல்லாம் பார்த்தா தலை சுத்து வந்துடும்.
இப்ப சார்னா மலையை பார்த்துட்டேன்.
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்துட்டேன்.
குன்று பாப்படா, குன்று எங்க குன்றத்திலேயே குமரன்.
ஐயோ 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 ஐயோ, ஒன்னும் இல்லை.
எவ்வளவு வேலை ஒரு நேரத்துல எங்க அம்மா வீட்டுல இருந்து வரும்போது அப்படி யானை குட்டி மாதிரி இருந்தேன்.
இப்ப எலி குஞ்சு மாரி ஆயிடுச்சு.
ஏன்டா அதை வேற ஞாபகப்படுத்துற?
அவ்வளவு சின்னதா ஆயிட்டம்மா.
எவ்வளவு வேலை நான் செய்யறது?
எவ்வளவு வேலை செய்யக்கூடாது.
இதுக்கப்புறம் நான் செய்வேனா என்ன? எனக்கு நான் தலையெழுத்தா எல்லா வேலையும் நான் தான் இழுத்து போட்டு செய்யறேன்.
ஆமாடி, இசு போட்டா செய்யற. எவ்வளவு வேலை நீ நானும் கலந்து கலந்து செய்வோம்.
சொல்லு டாபரு.
தூக்குறானா தூக்குற, வெயிடானா வைக்கிற, எட்டானா கொஞ்சம் கஷ்டமாக தேவையா.
ஏய் என்ன சொல்ற?
நீ தான் டாபர் சொன்னல.
அது இல்ல, இது என்ன நீ சொல்றது எனக்கு கஷ்டமா இருக்குது.
அது குப்பை கூடி சொன்னம்மா.
எவ்வளவு வேலை
அப்பா
போடா டாபர்.
தேவடியா குறை.
நல்ல சிரிக்க வச்சுட்டு பத்தி என் குடும்பத்தை.
யாரு அவங்க ஏன் சிரிக்கிறாங்கன்னு தெரியல, எதுக்கு சிரிக்கிறாங்கன்னு தெரியல. ஆனா எனக்கு தெரியும் அவங்க ஏன் சிரிக்கிறாங்க, எதுக்கு சிரிக்கிறாங்க எல்லாம் எனக்கு தெரியும்.
ஏன்
பாய்க்கு இது சிரிச்சுங்கிறாங்க. பாத்தியா?
ஏய் இதுக்கப்புறம் நான் ஒரு வேலை கூட செய்ய மாட்டேன், அவன் தான் செய்யணும்.
செய்யக்கூடாது. சரி.
தொடப்ப கட்டேன்.
ஓ my God, புரியுமா? சூப்பராக இது. இப்போதான் அமெரிக்காலேருந்து வந்துச்சு.
இதுவா?
ஆமா ஆமா, அந்த கவுரு சிகாகோவில் தயார் பண்ணுது.
எது இது?
ஆமா ஆமா ஆமா, அங்கே தயார் பண்ணுது.
சிகாகோ. நல்லா தான் இருக்குது.
இப்போதான் ஏரோப்ளான்ல வந்துச்சு.
எதுல வந்துச்சு?
ஏரோப்ளான் வராது என் வாயில.
ஏரோப்ளைன். ஐயோ
ஏரியில் இறங்கிச்சு.
ஏன் நின்று கிடக்குற? ஒரு ஆள் சொன்னா தான் எடுப்பியா?
கண்ணை குத்திட்டா குத்திட்டா, கண்ணை குத்திட்டா குத்திட்டா, குத்துணும் நசுக்கணும் தேவடியால.
ஓ என்ன சொல்லிருந்தியே?
ஆமா அங்க சொல்லுங்கம்மா, நான் சொல்ல. அப்பா
ஏய் என்னடி கண்ணில் குத்து வர? நான் எடுக்கிறேன் சொல்.
வா சீக்கிரப்பா.
அம்மா
ரெட்டை டேடியே.
அதை மருந்து எடுத்துட்டு வா.
அட பாய்களே, என்ன அந்த மொத்தத்தில் பாய்க்கு வாசம் சேர்த்து.
ஏதோ
அண்ணா இது பாருமா, யார் வீட்டு முறத்தில் ஆப்ரேஷன் பண்ணாது வச்சுக்கிறாங்க. நாளைக்கு 108 வர வச்சு இதை அமிச்சு ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துன்னு வரணும்.
என்கிட்ட குத்தனுப்பு நான் பண்ணி விட்டுறேன்.
நீயா நீ ஆப்ரேஷன் இருக்குது எடுப்பாச்சே, வைக்க மாட்டேன்.
ஏய் நீ மூடுறியா டாபரே? வேணாம்.
ஐயோ, அந்த வாட்டி நீ அடுப்பியா?
ஆஹா
அதானே பார்த்தேன்.
இது யாருதுங்க இந்த மரம்?
சொல்லாதே யாரும் கேட்டா எல்லோரும் தாங்க மாட்டா.
அங்கிள் இது உங்களுதா? அங்கிள் அங்கிள்
மோ அவர் முரலா வச்சில்லம்மா, அவர் ஒண்டி உலகத்தான் வச்சுங்கிறார் ஓட்ட.
சிரிச்சுங்க. வேட்டி அவருது, வேட்டி அவருது, வேட்டி அவருது. என்னை பார்த்தாவே யாருன்னே தெரியல.
ஆ
வேட்டி அவுந்தது இல்லை லுங்கி அவுந்தது.
அது என்ன தெரியுதுமா, தெரியுது தெரியுது.
ஒருத்தர் வந்தாரு, அவர் லுங்கி அவுத்துச்சா.
கரெக்டு.
தயவு செய்து ஆம்பளைக்கு நான் இருக்கும்போது ஏந்துக்காதீங்க.
அவங்களுக்கு அதெல்லாம் தான் ஆகுது, எனக்கு என்ன ஆகுதுன்னு தெரியல.
அவருண்டா அவரும். ஏ எடு.
அப்படின்னு
பெரிய மாமாட்டக்கறி.
ஆயா தம்முனூரு எங்க அம்மா மோசமானுங்க, பாம்பு போட்டு போடுவாங்க.
ஏமா என்னம்மா என்னம்மா என்ன சொல்றாங்க அவங்க?
அரை கிலோ ஆட்டுக்கா தூணுக்கிறாங்க. வேணா வேணா
ஆமா, நான் மட்டும் தான் தின்னேன். நான் ரொம்ப நான்வெஜ் சாப்பிடுவா. நான் ரொம்ப I don't like it non veg.
அப்படின்னா என்னன்னு தெரியுமா? நான் நிறைய சாப்பிட்டேன்னு சொல்றாங்க.
ஆமா, சி, நான் போய் வரதுக்குள்ள இந்த இடத்துல சுத்தம் பண்ணி நீ கோலம் போட்டு வைக்கல.
நான் அதான் சொன்னேன். எங்க அம்மா தூ மாட்டி சாவல.
ஓடி சீசன் ஆட்டா போல் போற அவருக்கு ஒல்லி குச்சி உடம்புக்கு நான் பார்க்கல இன்னைக்கு.
அது அம்மா
நீ பார்த்துட்டு
சரி மாமா, அவ பெரிய வேலை வைக்கிட்டான், உனக்கு எனக்கும் உள்ள ஒரு மணி நேரம் வேலைக்குது.
வைக்கட்டும். என்ன வேலை?
உள்ள வா சொல்றேன்.
ஆ.
காணாம்.